Welcome to Sandhya's Cooking Channel. நம்ம இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்னா, செகண்ட் ஃப்ரைடே தாங்க பார்க்க போகிறோம். இரண்டாம் வெள்ளிக்கிழமை பூஜை பற்றி தான் நம்ம வீடியோவில் அங்கே எடுத்திருக்கேன். நான் எப்போதும் போல் அந்த விநாயகரெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அந்த குலதெய்வத்துக்கான சொம்பு ரெடி பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் நம்ம வச்சுருக்க அந்த வெள்ளிக்கிழமை நம்ம ஆடி மாதன்றதுனால நம்ம ஒரு கலசம் வச்சுருக்கோம் பார்த்திங்கன்னா, அதையும் நான் தயார்படுத்தி இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. அதை தான் நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன் இப்போது. அதே போல் பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ரெண்டு விஷயம் சொல்கிறேன். அதில் முதல் விஷயம் என்ன சொல்கிறேன்னா, நம்ம வந்து இப்போது நிலைவாசல் பார்த்திங்கன்னா அது வந்து நம்ம கோவிலுக்கு எப்படி நம்மளுக்கு அந்த என்ட்ரன்ஸ் ரொம்ப முக்கியமோ அது போல் தாங்க நம்ம வீட்டுக்கு வந்து நிலைவாசல் ரொம்ப முக்கியம். இந்த நிலைவாசல் வந்து நம்ம குலதெய்வங்கள், அப்புறம் வந்து இந்த அஷ்ட தெய்வங்கள், வாஸ்து தேவதைகள், அப்புறம் மகாலட்சுமி தாயார், அவங்க எல்லாமே இதில் தான் குடியிருக்கிறதா சொல்லுவாங்க. அதனால நம்ம எப்போதுமே வாரம் வாரம் வந்து அதை நல்லா பூஜை பண்ணணுங்க. அப்படி முடியலன்ற பட்சத்தில் மாதத்துக்கு ஒரு முறையாவது நம்ம பூஜை கண்டிப்பாக பண்ணி ஆகணும். அதுக்கு ஒரு வெத்தலை பாக்கு, வாழைப்பழம் இதெல்லாம் வச்சு நம்ம பூஜை பண்ணணுங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது நம்ம வீட்டுக்கு. அதே போல் அந்த வாசலை பார்த்திங்கன்னா நல்லா தொடச்சிட்டு நல்லா பன்னீர் தண்ணியில் ஊற்றி கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு சுத்தமாக தொடச்சி எடுத்துருங்க. தொடப்பம் எதுவும் அதில் போட்டுறாதீங்க. பெருக்கும் போது துணியை வச்சு நல்லா தொடச்சி முடிச்சுட்டு காஞ்சதுக்கப்புறமா மஞ்சள், குங்குமம், அந்த வெள்ளையாக அந்தந்த வீட்டுக்கு என்ன வழக்கப்படியோ அது போல் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம நாமக்கட்டிலாம் யூஸ் பண்ணுங்கள். நாமக்கட்டி போட முடியாதவங்க அந்த திருநூறை கூட குழச்சி போடலாங்க. நான் ஒரு நாளைக்கு இது வீடியோவை உங்களுக்கு நான் பண்ணி காட்டுறேன். அவங்கவுங்க வீட்டுக்கு வழக்கம் எப்படியோ அது போல் நீங்கள் பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு ரெண்டு பக்கமாக விளக்கு ஏற்றி வச்சுருங்க. அப்புறம் எலுமிச்சை பழம் வச்சு விட்டுருங்க. வச்சுட்டு பூவெல்லாம் வச்சுட்டு உருளிலாம் வச்சுட்டு அழகுபடுத்தினா அப்புறம் வாசலில் வந்து மா இலை, வேப்ப இலை தோரணை கட்டி வைங்க. இதெல்லாம் நம்ம வீட்டுக்கு திஷ்டி வராமல் பார்த்துக்கோங்க. இதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இதெல்லாம் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். இதில் நீங்கள் முக்கியமாக எலுமிச்சை பழத்தை வந்து தாண்டி எந்த வந்து இந்த எதிர்மறையான விஷயங்கள்லாம் நம்ம வீட்டில் அண்டை விடாமல் பார்த்துக்கோங்க. அதனால் எலுமிச்சை பழத்தை வந்து அது ரெண்டாக கட் பண்ணிவிட்டு நம்ம வீட்டு வாசல் லெஃப்ட்டு ரைட்டுன்னு சொல்லிட்டு ரெண்டு பக்கமும் வச்சுருங்க. அதில் சில பேர் ஒரு பக்கம் குங்குமமும் ஒரு பக்கம் மஞ்சளும் வைப்பாங்க. நான் அப்படி செய்யாமல் ரெண்டு பக்கமும் குங்குமமே நான் வச்சு விட்டுருங்க. அதுக்கு ஒரு பெரிய கதை இருக்குது, நான் அது தனி வீடியோ உங்களுக்கு சொல்கிறேன். இது எந்த கிழமையில வைக்கணும்னா செவ்வாய் வெள்ளியில் இதை மாற்றிடுங்க. அப்புறம் ஒரு வாரம் நீங்கள் விட்டிங்கன்னா அதில் இருக்க திஷ்டிலாம் எடுத்து போய் அது அழுகுனா போல் இருக்கும், தூக்கி குப்பையில் போட்டுடுங்க. கால்படாத இடத்துல போடுங்க. இது வந்து செவ்வாய் வெள்ளி கண்டிப்பாக மாற்றிடுங்க. இது இல்லை அப்படி முடியலன்ற பட்சத்தில் வாரத்துக்கு ஒரு முறையாவது மாற்றுங்க. அது நல்லா காஞ்சி போனால் நம்ம நல்லது தான். அப்படி அது அழுகி போயிருந்தாலும் நம்மளுக்கிட்ட அந்த கெட்டதை எடுத்துருச்சுன்னு அர்த்தம். நம்ம வீட்டுக்குள்ளே கெட்ட சக்தி நுழையாமல் தடுக்கிறதுக்கும், கெட்ட எண்ணம் உடைய மனுஷனுங்க வந்து நம்ம வீட்டுக்கு வந்தால் அவங்க மூலிமா நம்மளுக்கு பாதிப்பு வராமல் இருக்கிறதுக்கும், இந்த கண் திருஷ்டி விலகிறதுக்கும் இது வாசலை வச்சா ரொம்ப நல்லதுங்க. இது ட்ரை பண்ணி பாருங்கள்.
அதுக்கப்புறம் ரெண்டாவது விஷயம் நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம இந்த விளக்கெல்லாம் ஏற்றிருக்கோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து எப்படி நம்ம இது பண்ணுறதுன்னு சொல்கிறேன் பாருங்கள். மலை ஏற்றலான்னு சொல்லிட்டு பூஜை பண்ணி முடிச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரமாவது எரிய விடுங்க. எந்த விளக்கா இருந்தாலும் சரி, காமாட்சியம்மன் விளக்கோ இல்லை சின்ன விளக்கோ எது வந்தாலும் நான் சொல்கிறேன். இந்த பஞ்சகவ்ய விளக்கு மட்டும் தானாக எரிஞ்சு சாம்பல் ஆகட்டுங்க. மற்ற விளக்கு நான் சொல்கிறேன். அது வந்து தூண்டு திரி இருக்குது பார்த்தீங்களா, அதை பயன்படுத்தி பின்னோக்கி இழுத்து அந்த விளக்கை வந்து மலை ஏற்றலாங்க. அதுக்கப்புறம் பூ இருக்குது பார்த்தீங்களா, நம்ம பூஜைக்கு பயன்படுத்திருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பூவை வச்சு கூட நம்ம அந்த தீபத்தினோட சுடரை வந்து அழுத்தி மலை ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா ஒரு ரூபாய் நாணயம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சும் மலை ஏற்றலாம். இது வந்து வாயால் ஊதியோ கையால் வச்சோ இதை நம்ம விசிறியோ விளக்க குளிர வைக்கக்கூடாதுங்க. இது வந்து முறையாக தீபத்தை குளிர வச்சா நம்ம அதை வீட்டில் எப்போதும் சந்தோஷமாக இருக்குங்க. பொதுவாக தீபம் ஏற்றுனதுக்கப்புறம் எண்ணெய் முழுவதுமாக தீர்ந்து தீபம் தானாக அணையிற வரைக்கும் அது விடாதீங்க. நீங்கள் இந்த போல் செஞ்சுதுங்க. அப்படி பண்ணோம்னா வீட்டுக்கு கெடுதலை தாங்க கொடுக்கும். முடிஞ்ச வரைக்கும் நான் சொன்னதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் பூஜை பண்ணி முடிச்சிட்டேங்க. எனக்கு பிடிச்ச சக்கரை பொங்கல் வச்சு நான் சாமிக்கு படைச்சி முடிச்சிட்டேன். அவ்வளோதாங்க. இவ்வளோ நேரம் என்னோடய சேனலை பார்த்த உங்களுக்கு ரொம்ப நன்றிங்க. மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுறேங்க. நான் அடுத்த வீடியோ சந்திக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.